சிறுவனாக இருந்தபோது அவனுடைய தந்தையின் பணி நிமித்தம் காரணமாக தன் சொந்த ஊரை விட்டு சென்னைக்கு வர வேண்டியிருக்கிறது. அவனுக்கு வர விருப்பமில்லாமல் இருந்தாலும் பெற்றோர்கள் வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்கிறார்கள். ஊரை விட்டு செல்லும் போது அந்த சிறுவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? தன் ஊரின் ஞாபகமாக கூழாங்கல் ஒன்றை எடுத்து தன் கால் சட்டையில் போட்டு மறைத்துக் கொள்கிறான். சென்னையில் படிக்கும் போது தன் ஊரின் ஞாபகமாக அந்த கல்லை அடிக்கடி எடுத்து பார்த்துக் கொள்வான். வளர்ந்து நின்ற பின் அந்த கூழாங்கல்லையும் தொலைக்கவில்லை, தன் சொந்த ஊரையும் மறக்கவில்லை. அந்த தென்காசி சிறுவன் தான் ZOHO நிறுவனத்தின் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். நீங்கள் அவரை சந்திப்பதற்கு லண்டனுக்கோ கலிபோர்னியாவுக்கோ செல்ல வேண்டாம். தென்காசி அருகே உள்ள மத்தளம் பாறைக்கு சென்றால் போதும். அங்கேயும் ஒரு ZOHO அலுவலகம் உண்டு. அங்கே இருந்துதான் உலகம் முழுவதும் உள்ள அலுவலகங்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை அருகில் சிதம்பரநாதபுரத்தில் பிறந்து தமிழ் வழியில் பயின்று பின்னர் அமெரிக்காவின் பிரிஸ்டன் பல்கலையில் பட்டம் பெற்றவர்தான் நமது ZOHO நிறுவனத்தின் ஸ்ரீதர் என்பவர்.